அன்னைக்கு நைட்டு நான் பன்னெண்டு மணிக்கு மேலே என்ன பண்ணேன், அவர் மொபைலை எடுத்துட்டு பாஸ்வேர்டு எனக்கு தெரியும், அவரோட நேம் போட்டு லாஸ்ட்டு முடி அந்த எஸ் அவரது முடியை பார்த்து என்னோட எஸ்ஸும் குழந்தையோட எஸ்ஸும் சேர்த்து அவர் வந்து இது பண்ண. நான் மொபைலை எடுத்துட்டு நைட்டு பன்னெண்டு மணிக்கு மேலே எடுத்துன்னு கொஞ்சம் தூரம் ஒரு ஒரு அரை கிலோமீட்டர் போயிட்டு ஓப்பன் பண்ணி பார்த்தேன். பார்த்தா அன்னைக்கு நைட்டு காலையில் அன்னைக்கு தான் தெரியும் என்னோட விஷயம் அவங்க அண்ணன் ஒய்ஃபுக்கு தெரிஞ்ச பிறகு காலையில் அஞ்சு மணிலேருந்து நைட்டு பன்னெண்டு மணி ஒரு மணி வரைக்கும் கூட பேசியிருக்காங்க. எனக்கு பார்த்த உடனே எனக்கு இதுவாயிடுச்சு. உடனே சரி சொல்லிட்டு நான் என்னோட மொபைலில் என்ன பண்ணேன், அதை ஃபுல்லாக வீடியோ எடுத்தேன். வீடியோ எடுத்து ஃபோட்டோவும் எடுத்து வச்சுக்கிட்டேன். எடுத்து வச்சுட்டு மொபைலை கொண்டு வந்து அதே மாதிரி அவர்கிட்ட வச்சேன். மறுநாள் காலையில் எழுந்தார். நான் வீட்டுக்கு கிளம்பி மேம் அவர் விட்டுட்டு போயிட்டார்.
என்ன பிரச்சனை இப்போ?
நாங்களும் சரி சொல்லிட்டு ஆறு மாதம்
எதுக்கு விட்டு போனேன்? அவருக்கும் அன்னிக்கும் இவ்வளோ பேச்சுவார்த்தை வருதுன்னு நீங்க சண்டை போட்டீங்களா?
நான் அதை கேட்டு நான் சண்டை போடல மேம், அவராக தான் சொன்னார். நாங்கள் என் அவர் மேலே
ஓப்பனா சொல்லுங்கம்மா, என்ன ப்ராப்ளம்?
மேம் அவங்க அண்ணன் ஒய்ஃபு பேசுகிறாங்க அப்படின்னு எனக்கு தெரியும் தெரியாது. அவங்க அண்ணன் ஒய்ஃப் கூட இவ்வளோ நேரம் பேசுகிறாங்க என்னன்னு அதை பற்றி நான் கேட்டதும் கிடையாது. அவங்க எங்கள் வீட்டு
எதுக்குமா அவர் விட்டுட்டு போனாரு?
அவர் எதுக்கு விட்டு போனாருன்னு கேட்டால் அதை தான் சொல்கிறேன் மேம். எங்கள் வீட்டுக்கு வந்தப்ப அவராக தான் சொன்னார், அந்த கார் வித்த காசு நான் எங்கள் அண்ணிக்கு கொடுத்தேனான்னு கேட்ட பிறகு தான் மேம் நான்
திருப்பி நான் கேட்கறதுக்கு பதிலே சொல்ல மாட்டேங்கிறீங்க.
அந்த காசை கேட்ட பிறகு தான் மேம் நான் சொன்னேன். அப்போ எனக்கு வந்து நீ இவ்வளோ நாளாக உங்கள் அண்ணிக்கிட்ட இவ்வளோ நேரம் பேசியிருந்தா அவங்க எதுக்காக பேசின, உங்கள் ரெண்டு பேருக்குள்ள என்ன இருக்கு அப்படியே சொல்லி தான் அதுக்கப்புறம் தான் மேம் பிரச்சனை வந்துச்சு. அவரா சொன்னார்,
என்ன பிரச்சனை வந்தது?
நீ வந்து
மேம் இதை தவிர ஒண்ணுமே இல்லை. இப்போ நீங்க கேட்கறது மாதிரி தான் நாங்களும் யோசிச்சோம் மேம். பிரச்சனை அவரே கேளுங்க, நாங்களும் அவரை பேசுறோம், அவரும் எங்களை பேசல மேம்.
நீங்க எதுக்காக ஃபோன் பண்ணீங்கன்னு தான் கேட்டீங்களே, எதுக்காக உங்க அண்ணி ஒய்ஃப் கூட இவ்வளோ
எதுக்கு அவர் கோவிச்சுட்டு போனாரு?
இந்த ஒரே விஷயம் தான் மேம்.
மேம் அவரு எதுவுமே நாங்க இந்த வார்த்தை கேட்டதுக்கு உங்க அண்ணி ஒய்ஃப் கூட எதுக்காக இவ்வளோ நேரம் பேசுனேன்னு கேட்டதுக்கு அவருக்கு ஒரே வார்த்தை சொன்னாரு, நீயும் வேணாம் உன் குழந்தையும் வேணாம், எனக்கு உன்னை விட என் எங்க அண்ணி தான் முக்கியம், உன்னை விட எங்க அண்ணி ரொம்ப நல்லவங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னை விட்டுட்டு போனவர் தான் மேம்.
அவருக்கு கோவம் வந்தது.
குழந்தை நான் பதினோரு மாசம் குழந்தை, நானா போய் கம்ப்ளைண்ட் பண்ற வரைக்கும் குழந்தையும் அவர் வந்து பார்க்கல, எங்க வீட்டுக்கும் வரல. நீங்க ஆறு மாசம் வரல மேம்,
எவ்வளோ நாள் வராம இருந்தாரு? ஆ, அதுக்கப்புறம் திருப்பி வந்தாரா?
வரல. நான் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன்.
இல்லையே, வரவே இல்லை.
கம்ப்ளைண்ட் கொடுத்த இடத்த வந்து என்ன சொன்னாரு, வச்சுன்னு வார அப்படி
கம்ப்ளைண்ட் கொடுக்கும்போது இப்போ ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் போய் ரெஜிஸ்டர் பண்ணீங்கன்னு சொன்னீங்களா?
சொன்னேன் மேம்.
ஆ.